வணக்கம். இன்றைய பதிவில் புளிக்குழம்பு ஸ்டைலில் நம்ம ஒரு பாவக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து கசப்பே கொஞ்சம் கூட இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு வாரத்தில் ஒரு நாள் நம்ம பாவக்காய் சேர்த்துக்கணுன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வாங்க நம்ம செய்முறைக்கு போகலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் எள்ளு எடுத்துருக்கிறேன், ரெண்டு ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக மிளகு. இதை வந்து நம்ம வெறும் வாணலில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்தா போதும். எள்ளெல்லாம் போட்டோடனே வெடிச்சிடும். இப்போ இது நம்ம நம்மளா சூடு ஏறிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அந்த வறுத்ததை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடலாம். இப்போ நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றுறேன். நீங்கள் நல்லெண்ணெயில் கூட வைக்கலாம், நல்லெண்ணெய் கலந்து நான் செய்கிறேன். இப்போது இது நல்லா சூடு ஏறட்டும். இப்போ இந்த எண்ணெயில் நம்ம நறுக்கி வச்சுருக்க பாவக்காயை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். அதுவும் இல்லாமல் இது ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கின பிறகு ஒரு அரை ஸ்பூன் நான் காஷ்மீரி சில்லி சேர்க்குறேன். நீங்கள் சாதா மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் பொடி கொஞ்சம் காரம் உப்பு ஏறி இருக்கும், கசப்பு தன்மை மாறிடும். அதுக்காக தான் சில பேர் வந்து இது மேலே இருக்கிற மொட்டு மொட்டாக இருக்கிறதெல்லாம் நீக்கிட்டு பாவக்காயை செய்கிறாங்க. அது ஏதாவது வெரைட்டியாக ஸ்டஃபிங் வச்சு செய்யறதுக்கு ஓகே. மற்றபடி நம்ம சமையலுக்கு இதோட யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு பாவக்காயோடைய ஃபுல் பலன் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நல்லா நம்ம இதை வதக்கியாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சீரகம் கடுகுலாம் வெடித்த பிறகு நம்ம அரிஞ்சு வச்சுருக்க பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். தீ வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கட்டும். இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சனிக்கிழமையில் பாவக்காய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அதனால் சனிக்கிழமையில் எப்பயுமே நான் வெரைட்டி ரைஸு இல்லைன்னா இந்த மாதிரி பாவக்காய் போட்டு குழம்பு வைப்பேன். இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட நல்லா கெடாமல் இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த வறுத்து வச்சதை கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம இந்த பூண்டு உரித்து வச்சதை போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் நிறைய கூட நீங்கள் சேர்க்கலாம். பூண்டு சேர்த்து செய்யும்போது நல்லா வாயு களையும், அஜீரண கோளாறெல்லாம் நீங்கும், நல்லது. குழம்பு குழம்புல ஊற வச்சு வேக வச்ச அந்த பூண்டு வந்து நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்சதாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து குழம்புகள்லாம் நிறைய பூண்டு சேர்க்கலாம்.
இது வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு பெரிய தக்காளியை எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி அதில் சேர்க்கும்போது எந்த இதுவுமே கிரேவி நல்லா ஸ்மூத்தாக டெக்ஸ்சர் அழகாக இருக்கும். அதனால் நம்ம தக்காளியை அரைச்சி செய்யலாம். நீங்கள் அது கூட வெங்காயத்தை கூட ஒரே ஒரு பல்ஸ் விட்டு எடுத்து செஞ்சிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் இதை மசாலாவை ரெடி பண்ணின்னு வந்துடுறேன். இது நல்லா நம்மளுக்கு வதங்கிட்ட பிறகு இப்போ வந்து தனி மிளகாய் பொடி வீட்டில் அரைச்சது இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட போடுறேன். அடுத்தது மல்லித்தூள் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் மல்லித்தூள் கம்மியாக போட்டுக்கோங்க. திட்டமான காரம் வேணும்னா ஒன்றுக்கு ரெண்டு போட்டுக்கோங்க. நான் அரை அரை ஸ்பூனாக எடுத்து ஒரு மூணு வாட்டி போட்டிருக்கிறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் இந்த பொடியெல்லாம் போட்டு வதக்கும்போது கொஞ்சம் திக்காகும். அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். நான் வந்து புளி கரைச்ச தண்ணி தான் ஊற்றுறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை ஊற வச்சுட்டு நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் பச்சை வாடை போகட்டும். இப்போ நல்லா இது கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை தேவையான அளவுக்கு கரைச்சி திக்காக ஒன்று நாளும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து நல்லா கிரேவி மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பாவக்காயில் போட்டிருக்கிறோம் கொஞ்சமாக, அதனால் க பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு கொத்து நல்லா எலசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதை கொஞ்சம் கிள்ளி போட்டாச்சு. இப்போது நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச இந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி ஊற்றாத பவுடராக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். குழம்பு நல்லா நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் திக்னஸாகவும் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வதக்கி வச்சுருக்க பாவக்காயை இதில் சேர்த்துடலாம். பாவக்காய் குழம்பு வேணான்றவங்களே கிடையாது, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், சாப்பிடுவாங்க, நல்லா பிடிச்சிருக்கும். ஒரு வாரம் கூட அது கெடாத இருக்கும். எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் புளிக்குழம்பு ஸ்டைலில் இருக்கும். நல்லா திக்னஸாக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நல்லா சுட வச்சு சுட வச்சு எடுத்து வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பாவக்காய் நல்லா அதிலே கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நம்மளுடைய பாவக்காய் புளிக்குழம்பு நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட அடியே பிடிக்காது. நம்ம நல்லா நல்லா தரமாக நம்ம எல்லா க அளவும் கரெக்டாக போட்டோன்னு பாருங்கள். அடியே பிடிக்காது. நல்ல நல்லெண்ணெயில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த குழம்ப ரெண்டு மூணு நாளைக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா நமக்கு பாவக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது கசப்பே இருக்காது. நல்லா நம்ம வதக்கிட்டோம். அதுவும் இல்லாமல் இந்த மசாலா அரைச்சி பொடி போட்டதுனால கசப்பே துளி கூட இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்மளுடைய சேனலில் நிறைய ரெசிபிஸ் போட்டுட்ருக்குறோம். எல்லாத்தையும் பாருங்கள். பார்த்து நேரம் கிடைக்கும்போது செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க ஏதாவது கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அப்போ தான் ஏதாவது நிறை குறையெல்லாம் திருத்திக்க முடியும். நான் போடுறதுலேருந்து ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், நீங்கள் நிறை குறை எது இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸ் யார் போட்டாலும் அவங்கள நான் பேர் சொல்லி சொல்கிறேன். பேர் இல்லாமல் வந்தால் தான் அது எனக்கு சொல்ல தெரியாது. மற்றபடி பேர் போட்டு கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அவங்க பேரையும் சொல்லுவேன். இந்த குழம்பு வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வேறு ஒரு பதிவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.